santhanam த்துடைய நடிப்புல 2 வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் தான் inga naan thaan kingu. 2 வாரமா கோலாகலமான வெற்றியா இந்த படம் தியேட்டர்ல வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துல santhanam கூட priyalaya, thambiramaiah, munishkanth, Vivek Prasanna, Bala Saravanan, cool suresh னு ஏகப்பட்ட காமெடி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு d imman மியூசிக் பண்ணியிருக்காரு. anand narayanan பாத்தீங்கன்னா இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஆனந்த விகடன் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன விமர்சனம் பண்ணிருக்காங்க அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். 100க்கு 41 மார்க் கொடுத்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, santhanam த்துக்கு இது டிடி ரிட்டர்ன்ஸ், வடுகப்பட்டி ராமசாமி வரிசையில ஆக்ஷன், காமெடி, காதல், நடனம் என அளவெடுத்து தைத்ததை போன்ற ஒரு படம். அலட்டி கொள்ளாத ஒன்லைன் கவுண்டர்கள் மூலம் சிரிக்க வைக்கிறார். ஆனால் காமெடியில் காட்சிகளை அடக்கியவர்கள் கொஞ்சமாவது லாஜிக்கையும் சேர்த்து கட்டியிருந்தால் இங்க இவங்க தான் கிங்குன்னு நாமும் தாராளமாக சொல்லியிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கமர்ஷியல் படங்கள்ல லாஜிக் பார்க்க கூடாது. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லாஜிக் பார்க்காம இந்த படத்தை நீங்க ரசிக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. சமீபத்தில் வந்த படங்கள்ல எந்த படத்துலயும் வந்து வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி இல்லை. லாஜிக்கை பார்க்காம இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வயிறு குலுங்க வந்து சிரிச்சிருக்கலாம். இந்த படத்தை நீங்க பார்த்துட்டீங்களா? இல்ல நீங்க எப்போ போய் பார்க்க போறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே பதிவிடுங்க.